பொருளாதார நிபுணர் திரு கோபாலகிருஷ்ணன் ஐயா நித்யானந்தம் அவர்களோடு உரையாற்றி கொண்டிருக்கிறோம். நித்யானந்தம் ஐயா, நீங்கள் வந்து annamalai சார்ந்தனால தெளிவான கருத்துக்களை எடுத்து உரைச்சிங்க. அதாவது அவருக்கு வந்து தமிழ்நாட்டில் செய்ய வேண்டிய பணிகள் இன்னும் நேர தொடர்ச்சி, எப்பவுமே அந்த கண்டினியூட்டி தேவைப்படும். கிட்டத்தட்ட அவரும் இன்றைக்கி அதை ஹிண்ட் பண்ணியிருக்கார். டெல்லியில் சொல்லும்போதே எனக்கு வந்து இன்னும் பணிகள் இருக்குது அப்படிங்கிறத தொடர்ச்சிருக்காரு. அந்த தொடர்ச்சியோட முக்கியத்துவத்தை பற்றி சொல்லுங்களேன்.
மத்திய அமைச்சர் பதவி என்று கிடைத்தால் வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறார்களா? அது மிக அரிதிலும் அரிது. அவர் இருக்கிறார் என்றால் லட்சியத்திற்காக வாழ்கிறார் என்பது இதை காட்டிலும் ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல முடியாது. நான் ஏதோ ஒரு தனி மனித புகழ்ச்சி பாடுவதற்காக சொல்லவில்லை. நாம் எப்பொழுதுமே தனி மனித புகழ்ச்சி பாடுவது கிடையாது.
நீங்கள் பாடுறவரும் கிடையாது.
மோடியானாலும் மோடியானாலும் சரி, annamalai ஆனாலும் சரி, தனி மனித புகழ்ச்சி கிடையாது. ஆனால் திறமைகளை அங்கீகரித்தே ஆக வேண்டும். அதை மக்கள் மத்தியிலே சொல்லியே ஆக வேண்டும். ஏனென்றால் அவர்கள் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்குவார்கள். நாமும் அப்படி வர வேண்டும் என்று துடிப்பு இளைஞர்களை ஊக்குவிப்பதற்காக அது அமையும். எனவே ஃபஸ்ட் ரேங்க் வாங்கினவன் எப்படி நாம் வந்து ஒரு பரிசு கொடுத்து ஊக்குவிக்கிறோமோ அது மாதிரி நல்ல வேலை செய்யக்கூடியவர்கள் நம்ம பேரை சொல்கிறோம். அந்த அளவுக்கு annamalai மிக சிறப்பாக தமிழகத்தை குறுகிய காலத்தில் நோட்டாவுடன் போட்டி போடுகிறார்கள் என்றெல்லாம் வசைப்பாடியவர்களெல்லாம் இன்றைக்கு வாயை திறக்காத அளவிலே நோட்டாவிடம் போட்டி போடக்கூடிய கட்சி அல்ல இது, ஆனால் நம்முடைய கோட்டைக்கு வரக்கூடிய கட்சி என்பதை ஒரு அதிர்ச்சி எதிர்கட்சிகளெல்லாம் ஏற்படுத்திய காரணத்தினாலே தான் சாலைகளிலே ஆடுகளை annamalai பெயர் சொல்லி வெட்டுகிறார்கள். எந்த அளவிற்கு வன்மம், கொடூரம், அவைகளெல்லாம் சட்டப்படி விரோதமானது. உள்நோக்கம் என்ன? annamalai அவர்கள் வெட்டுகிறார்கள் என்பதுதான் உள்நோக்கம். இந்த மாதிரி கஞ்சா அபின் குடிச்சவன் இதை பார்த்தான்னா நிறைஞ்சு கிடக்குறீங்க, அவனுக்கு தலையில் ஏறிச்சுன்னா அவன் என்ன பண்ணுவான்? எங்கேயாவது annamalai கிடச்சா வெட்டணும்னு நினைப்பான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை ஒரு கட்சி ஆளுங்கட்சி செய்கிறது. அதை முதலமைச்சர் கண்டிக்கவில்லை என்று சொன்னால் இவ்வளவு வன்மம் ஏன் வந்தது என்று சொன்னால் இவருடைய வேலை. இவர் எப்படி காலே ஊன்ற முடியாது என்று சொன்னவர்கள் மத்தியிலே சிறப்பாக பன்னிரண்டு விழுக்காடு, கூட்டணியோடு பதினெட்டு விழுக்காடு என்பதை வாங்கி காட்டியிருக்கிறார்களோ, எங்கே அடுத்த முறை இவர்கள் ஆட்சிக்கு வந்து விடுவார்களோ, நம்முடைய வியாபாரம் படுத்து விடுமோ என்ற அச்சத்திலே அந்த மாதிரியான வேலைகளில் ஈடுபடுகிறார்கள். அவர்களை அழைத்து இப்படி செய்யக்கூடாது என்று சொல்லக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் அதை ரசித்து கொண்டிருக்கிறார்கள்.
கோபாலகிருஷ்ணன் சார், இப்போ ஒரு நம்ம அரசியலில் பல்வேறு நிலைகள் மாறி மாறி ஒரு ஐஐஎம் படித்தவர் அரசியலுக்கு தலையதம தாங்க முடியுங்கிற ஒரு ஆரோக்கிய சூழலை எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக. அதாவது அந்த அந்த ஒரு க்ளீ கிளென்சிங் the system, அதாவது இருக்கக்கூடிய சிஸ்டத்தை வந்து ஓரளவுக்கு தூய்மைப்படுத்த வேண்டும் என்றால் படித்தவர்கள் நிச்சயமாக அதிகப்படியாக வந்து அந்த விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த வேண்டும். ஏன்னா இப்போ வந்து இளைஞர்கள் வந்து அந்த கம்யூனிகேஷனில் ரொம்ப பலம் வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள். முன்பெல்லாம் கம்யூனிகேஷன் அப்படின்னா நேரடியாக அந்த சிற்றூருக்கு போய் மைக்கில் பேசினா தான் விஷயம். இப்போ அப்படி இல்லை. இப்போ இன்டர்நெட் இருக்குது, அந்த இன்ஸ்டாகிராமில் பேசலாம், ஃபேஸ்புக் லைவில் போகலாம். இது மாதிரி நிறைய மெத்தட்ஸ் ஆஃப் கம்யூனிகேஷன் இருக்கிறதுனால அந்த கடைநிலை லாஸ்ட் மைலில் இருக்கக்கூடிய விழு விழிப்புணர்வு இல்லாத மனிதர்களுக்கும் அரசியல், தூய்மையான அரசியல் வேண்டி இருக்குது அப்படிங்கிற அந்த அந்த விழிப்புணர்வை கொண்டு சேர்ப்பது அப்படிங்கிறது வந்து படித்தவர்கள் கையில் தான் இருக்குது. பொதுவாக ஒரு அபிப்பிராயம் என்னென்னா, படித்தவர்கள் இதில் தாக்கு பிடிக்க முடியாது, அவர்களால் வந்து இந்த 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 அரசியலில் இருக்கக்கூடிய இந்த அசுத்தத்தை எல்லாம் அவங்களால் நீக்க முடியாது அவ்வளோ அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயம் இருக்குது. அந்த அதை மாற்றுவதற்கு நிச்சயமாக படித்த இளைஞர்கள் அதிகப்படியாக இதை ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு வரும்பொழுது தான் அந்த மாற்றம் அப்படிங்கிறது. இளைஞர்கள் இளைஞர்கள்லாம் இப்போ அந்த இப்போ இந்தியன் டெமோகிராஃபியை எடுத்து பார்த்தா கிட்டத்தட்ட முப்பத்தைந்து சதவீதம் வந்து இளைஞர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாடு. குளோபலாகவே கம்பேர் பண்ணும்போது ஜப்பானாக இருக்கட்டும், இல்லை வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் எல்லாம் பார்க்கும்போது அதிகமாக ரிட்டையரீஸ் இருக்கக்கூடிய, அதாவது வயது அதிகமாக ஆன பாப்புலேஷன் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு மத்தியில் இந்தியாவில் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து நாற்பது சதவீதம் இளைஞர்கள் கொண்ட நாடு அப்படிங்கிற போது அவர்கள்லாம் ஃப்யூச்சர் நாளைக்கு. ஸோ அவர்கள் மத்தியில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா நிறைய படித்த இளைஞர்கள் இந்த அரசியலுக்கு வரும்பொழுது தான் அரசியல் அப்படிங்கிறது ஆட்சி மட்டும் இல்லை, அது வந்து ஒரு ஒரு சைடு தான். பட் இதை தாண்டி பல விஷயங்கள் சாதிக்க முடியும். இந்தியாவை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர நகர்த்த வேண்டும் என்றால் எல்லாருடைய பங்களிப்பும் தேவை அப்படிங்கிற புரிய வைக்கிறதுக்கு படித்த இளைஞர்கள் தேவை.
துரைக்கண்ணா, இப்போ இந்த விஷயத்தில் பார்க்கும்போது பிரதமர் மோடி அவர்கள் வந்து சரியான புரிதலோடு annamalai அவர்களை என்கரேஜ் பண்ணும்போது தான் இந்த வளர்ச்சி சாத்தியம். அந்த அந்த ஈக்குவேஷன் பற்றி சொல்லுங்களேன்.
இல்லை, மரியாதைக்குரிய ஐயா நித்யானந்தன் அவர்கள் சொன்னனுடைய நீட்சி, அதனுடைய தொடர்ச்சியாகவே சில விஷயங்களை நான் பதிவு பண்ணலான்னு இருக்கேன். அவர் குறிப்பிட்டது மாதிரி எண்பதுகளில் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி அறிமுகப்படுத்தப்பட்ட காலங்களில் இருந்த தலைவர்கள் இருக்காங்கல்ல, Ila Ganesan, Pon Radhakrishnan, C P Radhakrishnan, Kirubakaran, K L Lakshmanan, பல தலைவர்கள் இருந்தாங்க. அவங்களுடைய அந்த பணிகள் என்பது சித்தாந்த ரீதியில், தத்துவார்த்த ரீதியில் இயக்கத்தை பற்றிய அந்த வளர்ச்சிங்கிற மாதிரி போனாங்க. தமிழகத்திற்கு தக்கவாறு ஒரு தடாலடி அரசியலை அவங்க முன்னெடுக்கலை. இது எங்கே இது தொடங்குதுன்னா, திரு எல்முருகன் வந்தார். எல்முருகன் வந்த உடனே அவர் அந்த வேல் யாத்திரை நடத்தினார். எல்லா பகுதிகளுக்கும், கிராம பகுதிகளுக்கும் அவர் சென்று கட்சியை ஓரளவிற்கு வளர்ச்சி பாதையில் கொண்டு சென்றார். அதைத் தொடர்ந்து திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் வந்ததற்கு பிறகு இன்னும் கொஞ்சம் கூடுதல் வளர்ச்சி கிராம பகுதி வரைக்குமே அது கொண்டு செல்லப்பட்டது. தாமரை சின்னத்தை எங்கு சென்றாலும் ஒவ்வொரு பொதுக்கூட்டம், பொது நிகழ்ச்சி அல்லது பத்திரிகையாளர் சந்திப்பு முடிக்கிற போது தாமரை மலர்ந்தே தீரும் என்று உரத்த குரலில் அவர் சொன்னபோது அது ஒரு பெரிய ரீச் ஆச்சு பல பகுதிகளில். அதனுடைய நீட்சியாக திரு annamalai அவர்கள் வந்ததற்கு பிறகு அவர் தான் திராவிட மாடல் அரசியல் கையில் எடுத்தார். தடாலடியாக களத்தில் இறங்கினார். திமுக எதிர்ப்பு தான் தமிழ்நாட்டில் மிக பெரும்பான்மை மக்களுடைய மனதில் ஊறி கிடக்கிறது. எனவே இதை நாம் கையில் எடுக்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு எதிராகவும் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சிக்கு எதிராகவும் அந்த அமைச்சரவை அவர்கள் குடும்பத்தினர் செய்கிற தவறுகளை வெளிப்படையாக கொண்டு வரலார். டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன்று, டிஎம்கே ஃபைல்ஸ் டூன்னு பல விஷயங்களை முன்னெடுத்தார். அது இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரிய ஈர்ப்பை உருவாக்குனது. அதனுடைய நீட்சியாக என்மண் என் மக்கள் யாத்திரை அவர் படம் நடக்கிற போது அரசியலுக்கு வர விரும்புகிற புதிய இளைஞர்கள், அந்த பதினெட்டு வயது இருபத்தஞ்சி முப்பது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள், திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் மாறி மாறி ஆட்சி அதிகாரத்திற்கு வருகிறது. இந்த அரசியல் கட்சிகளிலே சென்று நாம் உறுப்பினராக சேர்ந்து பொறுப்புகளை வாங்கி நாம் மேலே வர வேண்டும் அரசியலில் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு இந்த ரெண்டு கட்சிகளுமே ஃபுல்லாகி போச்சு. எந்த எல்லா பேரவை, பாசறை, இளைஞரணி, மாணவரணி, மகளிரணி, வழக்கறிஞர் பிரிவுன்னு எல்லா பிரிவையும் போட்டு முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ புதியவர்கள் ஏன் அது அந்த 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 தன்மையும் இல்லை.
ஃபுல்லாகி போச்சா இல்லை நம்ம அவர்களை இழுக்கணுங்கிற அக்கறையே செலுத்தலையா?
ஈர்ப்பு என்பதும் புதிய பார்வை, புதிய மாற்றத்தை நோக்கிய இளைஞர்களுக்கு இது ஒரு களமாக அவர்களுக்கு அமைந்தது. அதனால் இங்கே வர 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 தொடங்கினாங்க. ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் இப்போ இந்த வாக்கு சதவீதம் அதிகரித்து இருக்குது என்பதையும் நம்ம பார்க்குறோம். இதை தாண்டி கட்சியை திமுக அதிமுக மேலே ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்தால்தான் சரியான வெற்றியை நோக்கி போக முடியும், ஆட்சி அதிகாரத்தை நோக்கி பயணிக்க முடியும் என்கிற உணர்வோடு தான் இப்போ கிராம பகுதிகள் இந்த இருநூற்றி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் நேரடியாக சென்று பயணிக்க வேண்டும் என்று திரு annamalai திட்டமிட்டிருப்பதாக அந்த வட்டாரத்தில் சொல்கிறாங்க. அப்போ இதை சரியாக முறையாக இவரை அடையாளப்படுத்தி தான் பிரதமர் நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் இவருக்கு எதிராக பல கட்டங்களில் உள்ளூர் நம்ம வெளிப்படையாக பேசணும்னா உள்ளூர் இப்போ இங்கே இருக்கிற தமிழக பாஜகவிலே ஒரு சிலர் அதிருப்தி வெளியிட்டிருக்காங்க அங்கே டெல்லியில். இதை தாண்டி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்திருந்த நிலையிலே பேரறிஞர் அண்ணா செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு எதிரான ஒரு கருத்தை அவர் பதிவிட்ட பொழுது மிக கடுமையாக கூட்டணி annamalai யை வெளியேற்றினால்தான் கூட்டணின்னு டெல்லி வரைக்கும் போய் இவங்க வலியுறுத்தின போதும் அதை எடுக்கவில்லை என்கிற போது இவருடைய அந்த அரசியல் பங்களிப்பு பயணம் என்பது பாஜகவின் வளர்ச்சிக்கு உகந்ததாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஓரளவுக்கு ஒரு கணிசமான சட்டப்பேரவை இடங்களை பெறுவதற்கு அது சரியாக இருக்கும் அப்படிங்கிற அந்த பார்வை இருக்கிறதுனால இவரை உற்சாகப்படுத்துகிறார்கள். இங்கே தொடர்ந்து பணி செய்ய அவர் பணிக்கப்படுகிறார் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
ஐயா நித்யானந்தம், இப்போ இந்த நீங்கள் சொன்ன மாதிரி தமிழக அரசியலை புரிந்துகிறதுக்கே ஒரு தனி பக்குவம் வேணும், அதனுடைய இதே வேணும். அந்த வகையில் இந்த annamalai அவர்களுடைய அரசியலை மோடி அவர்கள் சிறப்பாக புரிந்துகிட்டு இருக்காருங்கிறத பற்றி சொல்லுங்களேன்.
Annamalai அவர்கள் கர்நாடகத்தில் அதிகாரியாக இருக்கின்ற பொழுதே, மிகச்சிறிய வயதில் அதிகாரியானார். அப்படி அதிகாரியாக இருக்கின்ற பொழுதே ரவுடித்தனம் செய்யக்கூடியவர்கள், அராஜகம் செய்யக்கூடியவர்கள், சாலை மறியல் செய்யக்கூடியவர்கள், இவர்களையெல்லாம் சட்டையை பிடித்து ஜீப் வண்டியிலே ஏற்றி உள்ளே அடைத்தவர் annamalai. இதெல்லாம் நாம் நிதர்சனமாக பார்த்துருக்கிறோம். இந்த அளவிற்கு இந்த இளம் வயதில் இவ்வளவு துணிச்சல் ஒரு ஒருவனுக்கு இருக்கிறது என்று சொன்னால் அவனை நாம் துணி பார்க்க வேண்டும், அவனுடைய நடவடிக்கைகளை பார்க்க வேண்டும் என்று அவரை பார்த்து அவரை பின்தொடர்ந்து அவர் எப்படி செயல்படுகிறார் என்பதெல்லாம் உணர்ந்து கொண்டு பிறகு அவர் தனியாக ஒரு இயக்கத்தை துவக்கிய பிறகு அவரை கட்சியிலே அரசியலுக்கு ஏன் வரக்கூடாது என்று அழைத்தார்கள். அவராக அரசியலுக்கு வரவில்லை, அவரை அரசியலுக்கு அழைத்தார்கள். அழைக்கக்கூடிய இடத்துல ஏதேனும் ஒரு அரசியல் கட்சி இருக்குமா என்றால் இன்றைய சூழலிலே பாரதிய ஜனதா கட்சி மட்டுமே தான் பாரதத்தில் இருக்கிறது. துரைக்கருணா அவர்கள் சொன்னார்கள், தவறாக நினைக்கக்கூடாது, small difference that makes all டிஃபரன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. எல்லாம் நிரம்பிவிட்டது, அதனால் இங்கே வர்றாங்க, அப்படி கிடையாது. அங்கே எல்லாம் நிரம்புறது எதுக்கு? அங்கெல்லாம் பதவி வாங்குறது எதுக்கு? ஒரு விசிட்டிங் கார்டு போட்டுக்கிட்டு ஒரு காரில் வலம் வந்து பிழைப்பு நடத்துவது. ஒரு கட்சியிலே சேர்ந்தால் பிழைத்து கொள்ளலாம். நேற்று வரை யாருன்னு தெரியாதவன் ஒரு கட்சியில் கவுன்சிலர் ஆகணும், இன்றைக்கு மிகப்பெரிய பங்களாவுக்கு அதிபராக இருக்கிறான். இவற்றையெல்லாம் பார்க்கும்பொழுது குழந்தை மான இளைஞர்களுக்கு தவறான வழிகாட்டுதல். ஆஹா, இது மிக சிறந்த அரசியலாக தெரிகிறதே, இது நல்ல வருமானம் தரக்கூடிய ஒரு தொழிலாக தெரிகிறதே என்று அரசியலை தொழிலாக ஏற்றுக்கொள்கிறான். அப்படி அவசியம் இல்லை. அப்படி அரசியலை தொழிலாக பார்க்கக்கூடியவர்கள் வேண்டாம். இந்த நாட்டிற்கு நம்முடைய அறிவு, நம்முடைய படிப்பு, நம்முடைய உழைப்பு எந்த அளவிற்கு பயனுள்ளதாக அமையும், நாம் இழந்த பண்பாட்டை எல்லாம் எப்படி, அதுவும் தமிழகத்தில் குறிப்பாக பண்பாட்டுக்களை எல்லாம் எப்படி மீட்பது, இவற்றையெல்லாம் சிந்திக்கிறான். இந்த ஆன்மீக பூமியிலே எந்த கோயிலில் பார்த்தாலும் கூட பக்திக்கு பஞ்சமில்லை, கோயில் கும்பலுக்கு பஞ்சமில்லை. நாற்பது ஆண்டுக்கு ஒரு முறை அத்திவரதர் வர்றாருன்னா கோடிக்கணக்கில் ப வராங்க. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, அவைகளெல்லாம் ஆன்மீகம் அல்ல. நாம் ஆன்மீக பூமின்னு சொல்கிறோம், உண்மையிலே ஆன்மீகம் எது ஆன்மீகமாக இருக்க முடியும்? அவைகளெல்லாம் பக்தி. அந்த பக்தி அங்கே இருக்கிற காரணத்தினால தான் நீ சாமியை என்ன வேணால் திட்டிட்டு போயா, நான் கும்பிடுறது கும்பிட்டு போகிறேன்றான். மற்ற இடங்கள்ல அது கிடையாது. ஏன் இங்கே அது சொல்கிறேன்னா, ஆன்மீகம் தனக்குள்ளே ஆண்டவனை தெரிந்து கொண்டு அந்த ஆண்டவனை உணர்ந்தவனுக்கு ஆண்டவன் பற்றி சொன்னால், படைத்தவனை பற்றி சொன்னால் நிச்சயமாக அந்த மனிதர்கள் மீது ஆவேசம் வர வேண்டும், கோபம் வர வேண்டும். அந்த கோபம் தான் மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய இடமாக ஓட்டாக மாற முடியும்.
அதை ஓட்டாக மாற்றுவதற்கான முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ராமர் கோயில் போன்றவைகளும் நம்முடைய annamalai அவர்கள் சில கோயில் போராட்டங்களையும் நடத்துகிறார். இது அரசியல் கட்சியினுடைய வேலை இல்லை. ஆனாலும் மக்களுக்கு அந்த கோபத்தை நாட்டினுடைய நலனுக்காக பயன்படுத்தி ஓட்டுகளாக மாற்றுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய போக்கிலே நாம் அவரிடத்தில் போக வேண்டும். அதுபோலத்தான் ரவுடித்தனம் பண்ணக்கூடிய கட்சி இருந்தால் அவங்களுக்கு எந்த மொழி புரியுமோ அந்த மொழியில் பேசணும். நீங்கள் சீனாவில் போய் நான் தமிழாசிரியர் தமிழில் மட்டும்தான் பேசுவேன்னா அவனுக்கு எப்படி தமிழ் சொல்லிக் கொடுக்க முடியும்? முடியாது. கொஞ்சம் சீன சொற்களையும் கலந்து சொல்லிக் கொடுத்தா தான் புரியும். அதுபோல் இங்கே பழகிவிட்டார்கள், இந்த கழக மொழியை இங்கே பயன்படு பழகிவிட்டார்கள். என்ன வேணுமானாலும் யாரை வேண்டுமானாலும் பேசலாம். அந்த அளவிற்கு ஒழுக்கங்கெட்ட ஒரு சமுதாயமாக உருவாகிவிட்டது. அதுக்கு தலைவர்களே வழிகாட்டிகளாக இன்னமும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் மிகப்பெரிய அளப்பரிய தொண்டு, அளப்பரிய பணிகளை செய்ய வேண்டியிருக்கிறது. இப்படி இல்லை அப்படி இல்லை, அதுக்கு annamalai மாதிரி நூறு பேர் வேணும். அதனால் annamalai அமைச்சர் ஆகாததுக்கு நம்ம மகிழ்ச்சி அடைகிறதுக்கு காரணம் என்னென்னா, அப்படிப்பட்ட ஒரு மனிதர் இன்னும் பத்து இருபது பேரை உருவாக்கி எப்படி யாரை எப்படியெல்லாம் சந்தித்தால் புரியுமோ அந்த மொழியிலே பேசி சந்திக்க வேண்டும், அப்பொழுதுதான் அடங்குவார்கள் என்று நான் சொன்னதுக்கு காரணம் அதுதான். அந்த விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்துவதற்கு வேண்டும்.
நன்றி.
விழிப்புணர்வை ஏற்படுத்திய பிறகு அடுத்து செய்ய வேண்டியது annamalai அவர்கள் இன்னும் தொடங்கியிருக்கிறாரா என்று எனக்கு தெரியாது. அது களப்பணி. ஒவ்வொரு தெருவிலும் அண்ணாமலைக்கள் வேணும், மோடிக்கள் வேணும், அமித்ஷாக்கள் வேணும், யோகிக்கள் வேணும். ஒவ்வொரு தெருவிலே வேணும். அதை உருவாக்க வேண்டும். அதற்கு பட்டறைகள் நடத்த வேண்டும். வெறும் கொள்கைகள் மட்டுமல்ல, எப்படி களத்திலே பணியாற்ற வேண்டும், எப்படி எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டும். ஆபத்து இருக்கும், நம்ம வந்திருக்கிற இடமே ஆபத்தானே, கொலை விழும், என்ன பண்ண முடியும்? நாட்டுக்காக எத்தனை பேர் இறந்திருக்கிறார்கள். மீண்டும் ஒரு சுதந்திர போர் என்று சொல்லி நம்முடைய தமிழக மண்ணை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால், என்னுடைய உயிர் போகும் என்று சொன்னால் போகட்டும் என்று சொல்லக்கூடிய நிலையிலே அந்த இளைஞர்களை நாம் உருவாக்க வேண்டும். அந்த பணியினை annamalai எந்த அளவிற்கு இனிமேல் எடுத்து செல்வாரா, எடுத்து செல்ல முடியுமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
களப்பணி அவசியம் தேவை.